கடவுள் எடுத்த இரு அவதாரங்கள் ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணர். சக்கரவர்த்தி திருமகனாக அரண்மனையில் பிறந்து சகல சௌபாகியங்களோடு வளர்ந்தவர். சிறையில் இருந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மகனாக பிறந்தவர். 4 சகோதரர்களுடன் பிறந்தவர். எந்த ஒரு பெண்ணையும் அவர் வாழ்வில் பார்க்காதவர். ஆயர்பாடியில் கோபியர்களோடு மட்டுமே இவர் விளையாடியவர், வளர்ந்தவர். லக்ஷ்மணரை தன்னுடைய நிழலாகவே கொண்டு எப்பொழுதும் ஒரு துணையோடு வாழ்ந்தவர். துணை என்பது இவருக்கு எப்பொழுதுமே கிடையாது. சீதாதேவியை சகல சம்பிரதாயங்களோடு வில்லை வளைத்து திருமணம் செய்து கொண்டவர். சில பெண்களை கடத்தி வந்து கூட திருமணம் செய்து கொண்டார். பொய் என்பது இவர் வாழ்வில் என்னவென்றே அறியாதவர். இவர் பேசுவதில் எது உண்மை என்பதை கண்டறியவே ஒரு நீதிமன்றமே வேண்டும். திருட்டு என்பது இவருடைய அகராதியிலேயே கிடையாது. அப்படி என்றால் அவருக்கு என்னவென்று கூட தெரியாது. இவர் வெண்ணெயை கூட திருடிதான் சாப்பிடுவார். இவர் வாழ்வில் கடைபிடித்தது எல்லாமே உண்மை, சத்தியம், நேர்மை, இது மட்டும்தான். இவர் வாழ்வில் கடைபிடித்தது எல்லாமே பொய், திருட்டு, பில்லி சூனியம், பேய் மந்திரம், இதுங்களை எல்லாம் கடந்தவர் இவர். இவருடைய வம்சாவளியில் வந்த மூதாதையர்கள் கூட பொய் என்பதே என்னவென்றே அறியாதவர்கள். இவர் வாழ்வில் சத்தியத்தை நிரூபிப்பதற்காக, சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக எதை வேண்டுமானாலும் செய்தால் அது பேர்தான் உண்மை என்று நிரூபித்தவர். ஒரு மனைவியோடு கூட நன்றாக வாழ முடியாதவர். 8 மனைவிகளோடு மிக நன்றாக வாழ்ந்தவர். எப்பொழுதுமே ஒரு சின்ன நன்மைக்காகவாவது ஒரு மனிதரை உயிரோடு விட்டுவிட வேண்டும் என்று நினைப்பவர். பீஷ்மர், துரோணர் போன்றவர்கள் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் சிறு தவறுக்காக கூட அவர்களை கொன்றுவிடு அர்ஜுனா என்று கூறியவர் இவர். ராமன் ராவண யுத்தத்தில் யாருமே இறந்து போகவில்லை. இறந்து போன குரங்குகளின் உடல்களுக்கு கூட இந்திரனிடம் கேட்டு உயிர் பெற்று கொடுத்து விட்டார் ஸ்ரீராமர். அந்த யுத்தத்தில் கூட ஒருவர் கூட இறந்து போகவில்லை இவருடைய அணியில். ஆனால் பாண்டவ யுத்தத்தில் இரண்டு புறமும் ஏகப்பட்ட வீரர்கள் கொல்லப்பட்டனர். கொன்று குவித்தவர் இவர். சத்தியத்தை தர்மத்தை நிலைமாற்றுவதற்காக கொலை கூட பாதகமில்லை என்று கூறியவர் இவர். ஒரு மனைவியை கூட காட்டில் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்து தியாக வாழ்க்கை வாழ்ந்தவர் இவர். ஒரு மனைவியை கூட விட்டு பிரியாமல் வாழ்ந்தவர் இவர். இவர் சென்ற வழி எது? இவர் சென்ற வழி எது? இவர் சென்ற வழி நேர்மை, உண்மை, சத்தியம். இவர் சென்ற வழி சத்தியத்தையும் உலகத்தையும் காப்பாற்றுவதற்காக எதை செய்தாலும், காப்பாற்றுவதற்காக எதை செய்தாலும் அதுவே சத்தியம் என்று கூறியவர் இவர். யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அத்தித்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாங்ககம் என்று கூறியவர் இவர். இந்த இருவரின் வழியும் இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்காகத்தான். ஆனால் இன்றைய உலகில் ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுகிறதா? ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறதா? ஸ்ரீராம நவமியை விட ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி தான் கொண்டாடப்படுகிறது. அன்று கொண்டாட்டங்களும் அதிகம், வேஷங்களும் அதிகம், பட்சணங்கள் அதை விட அதிகம். ஆனால் ஸ்ரீராம நவமிக்கு அப்படி ஒன்றும் பெரிதாக யாரும் செய்து விடுவது போல் தெரிவதில்லை. கோயில்களிலே கூட சில கோயில்கள் பூட்டியேதான் கிடக்கின்றன.
ஆனால் ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி அப்படி இல்லை. ஸ்ரீகிருஷ்ணர் முல்லை முள்ளால் மட்டுமே எடுக்க முடியும் என்றார். ஸ்ரீராமர் முள் தைத்த இடத்தில் பூவை வைத்து தைத்து கொண்டிருந்தார். இந்த இருவரில் எவர் சென்ற வழி உங்களுக்கு பிடிக்கும்? எனக்கு ஸ்ரீகிருஷ்ணர் தான் பிடிக்கும்.